வணக்கம் and welcome to Selva Magal channel. இன்னைக்கு சென்னையில் தங்கம், வெள்ளி மற்றும் பிளாட்டினம் என்ன விலைன்றதை பார்க்கலாம். கூடவே மலேசியாவில் இன்றைய தங்க விலை நிலவரம் என்னன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் இன்று ஒரு கிராம் தங்கம் விலை இருபத்தி நான்கு கேரட் ரூபாய் பத்தாயிரத்தி பதினான்கு, இருபத்தி ரெண்டு கேரட் ரூபாய் ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பது, பதினெட்டு கேரட் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது. ஒரு சவரன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை எழுபத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய். ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய். ஒரு கிராம் பிளாட்டினம் விலை ஐயாயிரத்தி முப்பத்தி நான்கு ரூபாய். சென்னையில் பிரபலமாக இருக்கிற சில நகைக்கடைகளில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். மலேசியாவில் இன்றைய தங்க விலை நிலவரம். ஒரு கிராம் தங்கம் விலை இருபத்தி நான்கு கேரட் ரூபாய் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி பன்னிரெண்டு, இருபத்தி ரெண்டு கேரட் ரூபாய் ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு, பதினெட்டு கேரட் ரூபாய் ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நான்கு. ஒரு சவரன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை எழுபத்தி மூன்றாயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு ரூபாய். கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் தந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். கண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.